தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
இளைஞரணி செயலாளர் அமைச்சர், வருங்கால துணை முதலமைச்சர் நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய துணை மூலம் செயல்படுத்தப்படுகிறது என்பதை நான் அவர்தான் இந்த முறையாக எல்லாத்துக்கும் பெட்டிஷன் வாங்கி செய்திருக்கிறார், அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். 1,50,00,000 பேர் விண்ணப்பம் பண்ணியிருந்தாங்க, 1.5 கோடி பேர் விண்ணப்பம் பண்ணியிருந்தாங்க. அதுல 1,18,00,000 பேருக்கு இன்னைக்கு வழங்கி வருகிறார் தலைவர். மீதி உள்ளவங்களுக்கு அந்த வருமான வரி அட்டை உள்ளவங்க, இல்லை ஏதாவது உதவித்தொகை போடுறவங்க, அரசு ஊழியர் இருக்கிற குடும்பங்கள், அந்த குடும்பத்தை இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வழங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பேருக்கு இன்னும் பரிசீலனை இருக்கிறது அப்படிங்கிற தகவலை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ராமர் பேசும்போது சொன்னார், அது மகளிர் உரிமை தொகை நம்முடைய இளைஞரணி செயலாளர் அமைச்சர், வருங்கால துணை முதலமைச்சர் நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய துணை மூலம் செயல்படுத்தப்படுகிறது என்பதை நான் அவர்தான் இந்த முறையாக எல்லாத்துக்கும் பெட்டிஷன் வாங்கி செய்திருக்கிறார், அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல ஆகவே நம்முடைய கட்சியின் இப்ப நீங்க அமைப்பு சாரா வாரியம் இருந்தாலும் சரி, இல்லை காலை உணவு திட்டம் எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. முதல் அரசு பள்ளி, இன்னைக்கு அரசு உதவி பெறும் பள்ளிக்கு விரிவாக்கம் பண்ணிட்டாங்க. அதுபோல கல்விக்கு அதிக முக்கியத்துவம். ஏன்னா படிச்ச ஒரு கம்பெனிஸ் தனியார் நிறுவனம் எதிர்பார்க்கிற ஒரு திறமை நம்ம மாணவர்கிட்ட இல்லைன்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னாங்க. உடனடியாக திறன் மேம்பாட்டு பயிற்சி சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் வேலை வாய்ப்புக்கேற்ற பயிற்சி வழங்கப்படுகிறது நான் முதல்வன் திட்டம் மூலம். அதே போல பள்ளி கல்வியெல்லாம் அந்த கற்பித்தல் முறையில அத்துணை மாற்றம் கொண்டு வந்து தரமான கல்வி வழங்கி வருகிறார். அதே போல நம்முடைய புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு உயர்கல்வி படிக்க, மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில தமிழ் மீடியம் படிச்ச ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க இந்த திட்டத்துல பயனடையலாம். என்ன செய்யணும்னா, நீங்க இப்போ ஒருவேளை மூணாவது வருஷம் உங்க பிள்ளை படிக்க கவலைப்படாதீங்க, மூணாவது வருஷத்துக்கு விண்ணப்பம் பண்ணி பணம் வாங்கிக்கலாம், நாலாவது வருஷம் படிக்கலாம், நாலாவது வருஷம் வாங்கிக்கலாம். ஆக இந்த வருஷம் எந்த ஆண்டுல படிச்சாலும் நீங்க உதவித்தொகை பெற்றுக்கொள்ளலாம். என்ன செய்யணும்னா அந்தந்த கல்லூரி தான் அதற்கு அந்த ஒருங்கிணைப்பு ஆபீசரா இருக்காங்க, நோடல் ஆபீசர் அந்த கல்லூரி தான். ஆகவே அந்த கல்லூரியின் மூலம் நீங்க விண்ணப்பம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த 1000 ரூபாய் உதவித்தொகை அவங்க பசங்களுடைய அந்த தம்பிமார்கள் அந்த தங்கைமாருடைய கணக்கிலே வர வைக்கப்படுகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல முதலமைச்சர் காப்பீடு திட்டம் எல்லா இடமும் வாங்குறாங்க, முறையாக நம்ம முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். அதன் மூலம் நீங்க பயனடையலாம். அதுபோல நம்முடைய பல்வேறு நம்ம விடியல் பயணம்னு சொல்றாங்க, பெண்கள் தான் பயனடைகிறாங்க. அதுபோல பெண் குழந்தைகள் மற்றும் பாதுகாப்புக்கு அவ்வளவு நலன் செய்து கொடுக்கிறாரு. இந்த இளைஞருடைய எதிர்கால வளர்ச்சிக்காகவும் புதிய தொழில் நிறுவனங்கள் வயக்காடு, வெள்ளாட்டுக்குளம், புதுக்குளம் எல்லாம் அத்துணை தொழில் நிறுவனங்கள், புதிய புதிய தொழில் நிறுவனம் தொடங்கப்பட்டு வருகிறது. கோயில்பட்டியில ஈங்கம்பட்டியில தொழில் பேட்டை அமைச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் கடம்பூர்ல தொழில் பேட்டை. ஆகவே அந்த பகுதி வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொழில் நிறுவனம் உருவாக்கணும், வேலைவாய்ப்பு உருவாக்கணும், தரமான எதிர்கால கல்வியை கொடுத்து நல்ல ஒரு எதிர்காலம் நம்முடைய எதிர்கால சமுதாயமாகிய இளைஞர்களுக்கு உருவாக்கணும்னு சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ் படிச்சிருந்தாதான் அரசு தேர்வுல பாஸ் பண்ண முடியும். அது இளைஞர்கள் வைத்த கோரிக்கை. இன்னைக்கு அதை சட்ட திருத்தம் செய்து எவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியிலும் எவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார். இவ்வாறு நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு செயல்படுகிற தலைவருடைய செயல்பாட்டையும் அவருக்கான மக்கள் ஆதரவை கண்டுதான் எதிர்கட்சியினர் இல்லாத பொல்லாத பேசி சேட்டை வாரி இருக்கிறார்கள். நம்முடைய செயல் வீரர்கள் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். அதுபோல நம்முடைய தொண்டர்களுக்கு ஒண்ணுன்னா போய் நிக்கணும். நிச்சயமா இங்க நிர்வாகிகள் இருக்கிறீங்க, கொள்ளணும். அவர்கள் நல்லதையும் பகிர்ந்து கொள்ளணும், கெட்டதையும் பகிர்ந்து கொள்ளணும். நாம எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். நாம எல்லாரும் ஒன்று போல கலைஞருடைய உடன்பிறப்புகள், தலைவருடைய வழி நடக்கிறவர்கள், கொள்கைகளால் நாம் இணைக்கப்பட்டுள்ளோம் என்பது மட்டும் மனதில் இருந்து தொடர்ச்சியாக நாம் பணிபுரிவோம். இலக்கை நோக்கி பயணம் செய்வோம். நம்முடைய லட்சியம் அடுத்து முதலமைச்சராக மீண்டும் நம்முடைய தளபதியாரை உருவாக்குவதுதான் நம்முடைய லட்சியம் என்ற லக்கோடு நாம் பயணம் மேற்கொள்வோம் என்று நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அதுபோல ராமர் அவர்கள் இங்க பேசுறாங்க, நம்ம சீனிவாசன் அதுதான் வந்திருக்காங்க. அந்த 197 கடைகளுக்கு நம்ம நகரத்துல பிரச்சனை இருந்தது. உண்மையில அதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். நான் அப்போது தேர்தல் முடிஞ்ச உடனே முதலமைச்சருடைய கவனத்திற்கு அதை எடுத்து செல்ற போது இந்த மாதிரி 10 கோட்டு கடையா இருந்தாலும் சரி, அவருடைய சொந்த இடத்துல கட்டின கடைகள் எல்லாமே தீ போடுறது பெரிய சிக்கல் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லும் போது எனக்கு தமிழ்நாடு அளவுல 2500 சதுரடியில் உள்ள கட்டப்படும் கட்டடங்கள் எல்லாம் அவர்களாகவே ஆன்லைனில் ஏற்றி அந்த தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என்ற உத்தரவை வழங்கியிருக்கார். அப்ப எவ்வளவு குடும்பம் அதில் பயனடைஞ்சுன்னு பார்க்கலாம். அவங்க ஊர்ல 197. அதனால நான் இந்த தருணத்துல சீனிவாசன் அவர்களா இருந்தாலும் சரி, கருணாநிதியா இருந்தாலும் சரி, ராமரனா இருந்தாலும் சரி, அவங்க நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த பிரச்சனையை முதலமைச்சர் தீர்ப்பார், நீங்க முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னார். அதே போல முதலமைச்சர் சொன்ன உடனே அதுக்கு உத்தரவு பிறப்பித்து விட்டார். இதன் மூலம் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தர வர்க்க குடும்பங்கள் பயனடைந்துள்ளார்கள். இவ்வாறு நம்ம முதலமைச்சர் பார்த்து பார்த்து திட்டம் தீட்டுவராக இருக்கிறார். அவருடைய கரத்தை பலப்படுத்துவோம். நம் திராவிட முன்னேற்ற கழக வளர்ச்சிக்காக பணிபுரிவோம். வெற்றி கனியை பறிப்போம். கோயில்பட்டி தொகுதி வெற்றி கனியை நிச்சயமாக தளபதியின் காலடி சமர்ப்பிப்போம் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.